திருச்சிற்றம்பலம் ஹீராநந்தினி ஃப்ளாட்டில் வசிக்கக்கூடிய சாய் பக்தர் அவங்க ஒரு அடி உயரம் உள்ள ஐயாவை வணங்கி வந்திருந்தாங்க. அவங்க வீட்டில் சிம்மாசனமாக அமைக்கணும்னு கேட்டுக்கிட்டாங்க. அவங்களுடைய புது வீட்டில் பூஜை அறையில் நிறைவான முறையில் அமைக்கணும்னு கேட்டப்போ நம்ம ஒரு ஐடியா சொல்லியிருந்தோம். இந்த இடத்த ஷிரடி போல் நம்ம அந்த பேக்ட்ராப்போடு அமைக்கலாம்னு கேட்டிருந்தோம். அவங்க நமக்கு அதன்படியே நீங்கள் செய்து கொடுங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய எண்ணத்தை அவங்க நிறைவேற்றுற மாதிரி நமக்கு கொடுத்த வாய்ப்பை சிறப்பான முறையில் பயன்படுத்தணுன்றதுக்காக அவங்க வீட்டோட பூஜை அறை பார்த்தீங்கன்னா மூணு அடுக்கால் அமைச்சிருந்தோம். மற்றும் ஐயா ஒரு அடி உயரம், அவருக்கு உன்னோட பின்தோற்றம் ஆறு நிறைவாக வேலை பார்த்து அவங்கக்கிட்ட ஒப்படைச்சோம். ரொம்ப மன நிறைவோடு மகிழ்ந்தாங்க. அவங்களுக்கும் நமக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்கிறோம். இறையருள், சுவாமியோட ஆசீர்வாதம். அனந்த கோடி பிரம்மாண்ட நாயகா ராஜாதிராஜ யோகி ராஜ பரபிரம்ம ஸ்ரீ சமர்த்த சர்க்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.